வணக்கம். samayal manthiram நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் செய்கிற தக்காளி சாதத்தை ஹோட்டல் சுவைக்கு மாத்திர ஒரு சின்ன ரகசியம்தான். தக்காளி சாதம் செய்கிறது ரொம்ப சுலபம். ஆனால் சில சமயம் சாப்பிடும்போது அந்த சாதத்துக்கு ஒரு நிறைவான மனமோ ஆழமான சுவையோ இல்லாமல் இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். அதுக்கு தக்காளியோட புளிப்பு மட்டும் பத்தாது. அந்த அலாதி சுவைக்கு நாம வழக்கமாக சேர்க்கிற இஞ்சி பூண்டு விழுதை விட ஒரு படி மேலே ஒரு ட்ரிக் இருக்கு. அது என்னன்னா, இஞ்சி பூண்டு ரெண்டையும் மசிய அரைக்காம லேசா தட்டி சேர்க்கறது தான். அதாவது நீங்க 2 பல் பூண்டு 2 துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை அம்மிக்கல்லுல இல்லைன்னா சின்ன உரல்ல வச்சு லேசா தட்டி போடுங்க. முழுசா விழுது மாதிரி அரைக்க தேவையில்லை. இந்த இடிச்ச இஞ்சி பூண்டு எப்போ சேர்க்கணும் அப்படின்னா, வெங்காயம் வதக்க ஆரம்பிச்சு லேசா நிறம் மாறும் போதுதான் இந்த தட்டுன விழுதை சேர்க்கணும். அப்போ அந்த விழுது எண்ணெயில வதங்கி வெங்காயத்தோட சேர்த்து ஒரு கம கம வாசனை கொடுக்கும். இப்படி சேர்க்கும் போது இஞ்சி பூண்டு இந்த ரெண்டோட சாறும் முழுசா மசாலால இறங்கி நம்ம தக்காளி சாதத்துக்கு ஒரு தனித்துவமான சுவையை கொடுக்கும். இப்போ நீங்க செய்யற தக்காளி சாதம் ரொம்பவே வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். இதுதான் நம்ம பாட்டி காலத்துல பயன்படுத்தின சமையல் நுட்பம். மீண்டும் ஒரு டிப்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.